எல்லோருக்கும் நல்வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பங்குனி உத்திர வழிபாடு தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நாம் காமாட்சி விளக்கு ஏற்றும் போது அதில் வந்து அக்ஷத்தையை தூவி நாம் வந்து விளக்கு ஏற்றினா லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும்னு சொல்லுவோம். காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சுக்கிர ஓரையில் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கு பிறகு தான் வந்து நெய்வேத்தியெல்லாம் செஞ்சு படைச்சேன். முருகர் சிலைக்கும் வேலுக்கும் வந்து அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பிறகு தான் வந்து நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல், பாயசம் எல்லாம் செஞ்சு வச்சேன். அபிஷேகத்திற்கு வந்து பால், தேன், விபூதி அபிஷேகம் செஞ்சேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கு பிறகு கந்தசஷ்டி கவசமும் வேல்மாறலும் படித்தேன். ஆறுமுகன் 12 கைகளை உடையவன். அதனால் 12 தீபங்கள் ஏற்றி நான் வழிபட்டேன். வெற்றிலை கிடைக்கல, வெற்றிலை இருந்தால் அதை நம்ம வச்சு வழிபட்டிருக்கலாம். இதை பாருங்கள், வெள்ளியில் வந்து சின்னதாக முருகர் சிலையும் வேலும் இருக்குது. இதுக்கும் நான் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டேன். ஷட்கோண கோலமும் போட்டாச்சு. அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. காலையில் பால் பழங்கள் தான் வச்சேன். 12 தீபங்களை ஏற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து நெய் கலந்து ஏற்றிட்டேன். ஒரு நெய் விளக்கும் ஏற்றிட்டேன். தூப தீபங்கள் காட்டி பூஜையை முடிச்சாச்சு காலையில். அதுக்கு பிறகு தான் வந்து நெய்வேத்தியம் செஞ்சு மதியம் வந்து படைச்சாச்சு. ஏன்னா வந்து 4:11 மணி வரை தான் வந்து உத்திர நட்சத்திரம் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். நீங்கள்லாம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?